மக்களே வணக்கம். இன்றைக்கி நம்ம தோட்டத்துலேருந்து முள்ளங்கி, பீன்ஸ் இதெல்லாம் எடுத்து சாம்பார் செய்ய போகிறேன், சமைக்க போகிறேன். வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். Welcome to our channel Saral Jacob Estate Life.
இன்றைக்கி சாம்பார் செய்ய போகிறேன். அதுக்கு வந்து முள்ளங்கியும் பீன்ஸ் போட்டு செய்ய போகிறேன். முதல் கட் பண்ணிக்கலாம். இது நம்ம தோட்டத்துலேருந்து எடுத்த முள்ளங்கி. இந்த கீரைலாம் வேஸ்ட் இல்லை, கோழிக்கு கட் பண்ணி போட்டுருவோம். தோலை சீவிட்டு அப்புறம் வெட்டிடலாம். நல்லா பிஞ்சு காயாக தான் இருக்குது. இப்போல்லாம் மழை தூறுது அடிக்கடி, தோட்டம்லாம் நல்லா இருக்குது. ஆனால் மழை வந்தால் என்ன பிரச்சனைனா தக்காளிக்கு தான் பிரச்சனை. தக்காளி அழுக ஆரம்பிச்சிரும், பூச்சி வரும். தக்காளி செடியை காப்பாற்றுறது தான் கஷ்டம். ஈஸியாக இருக்குது வெட்டுறதுக்கு. ஏற்கனவே கழுவிட்டேன் காயை. இது கொஞ்சம் ஒரு மாதிரி ஷேப் இப்படி இருக்கிறதுனால வெட்டுறதுக்கு ஒரு மாதிரி இருக்கும். இது நீட்டு முள்ளங்கியாக இருந்தால் ரவுண்ட் ரவுண்டாக வெட்டலாம். இது கொஞ்சம் இந்த மாதிரி ஷேப்னால இப்படி தான் வெட்ட முடியும். வெட்டிட்டு இன்னொரு வாட்டி கழுவிப்பேன். பீன்ஸு சுத்தம் பண்ணிக்கலாம். முன்னாடி பிஞ்சாக இருந்தது, இப்போ வர வர பீன்ஸ் கொஞ்சம் இதுவாகுது. நார்லாம் இருக்காது ஃபஸ்ட்டு பிஞ்சு காயில். இப்போது கொஞ்சம் முத்திருச்சுல, அதனால இப்படி ஆயிடுச்சு. நாங்கள் ஊருக்கு போயிட்டு வர்றதுக்குள்ளே காயெல்லாம் எடுக்கிறதுக்கு ஆள் இல்லை, முத்தலாயிடுச்சு. நாரெல்லாம் எடுத்தாச்சு. இப்போ நான் கட் பண்ணிக்கிறேன். சாம்பார் கொஞ்சம் பெருசு பெருசாக தான்.
போதும். ஒரே ஒரு கேரட் போட்டுக்கலாம். இன்னும் நம்ம தோட்டத்தில் கேரட் இன்னும் வரல, வந்துடும் சீக்கிரத்தில். இப்போ தான் குட்டியாக வந்திருக்குது. வந்ததுன்னா இதெல்லாம் நம்ம வாங்கவே தேவையில்ல கடையிலேருந்து. நம்ம தோட்டத்துலேருந்தே எல்லாமே எடுத்துக்கலாம். முள்ளங்கி, கேரட், முருங்கைக்காய் அங்கே இருக்குது. ஓகே, இந்த மாதிரி சாம்பார் நல்லாயிருக்கும்ல, எல்லா காயும் போட்டு செஞ்சால் ரொம்ப நல்லாயிருக்கும். அவ்வளோதான். கத்திரிக்காய் வெட்ட மறந்துட்டேன், ஒரு ரெண்டு கத்திரிக்காய் போட்டுக்கலாம். எல்லாம் நம்ம தோட்டத்து ஐட்டம் தான். ம் சாம்பாருக்கு முதல்ல பருப்பை போட்டுட்டு காயெல்லாம் போட்டு ஒரு சத்தம். பருப்பெல்லாம் கழுவி ரெடியாக இருக்குது. தண்ணி ஊற்றிக்கிறேன். இப்போ வந்து வெங்காயம் கொஞ்சம், பச்சை மிளகாய், தக்காளி கொஞ்சம், பூண்டு, மஞ்சத்தூள், இது வந்து குழம்பு மிளகாத்தூள், உப்பு உப்பு பெருங்காயம் போடுறேன். இப்போ எல்லாத்தையும் நல்லா கலந்துட்டு இப்போ காயெல்லாம் போட்டுக்கலாம். இதை தவிர மற்றதெல்லாம் நம்ம தோட்டத்தில் எடுத்தது தான். இதுவும் கூடிய சீக்கிரத்தில் வந்துடும். இப்போ அவ்வளோதான். இப்போ எல்லாம் போட்டாச்சு. குக்கரை மூடிடுறேன். ஒரு சத்தம் தான், இல்லைன்னா குழஞ்சிரும் அப்படியே எல்லாம் சேர்ந்து. அவ்வளோதான். இப்போ நான் குக்கரை தூக்கி இதில் போட்டுடுறேன். ப்ரான்ஸ் செய்யலாம் இதில். இப்போ நான் இதில் ப்ரான்ஸ் செய்ய போகிறேன். அதுக்கு வந்து எல்லாம் ரெடியாக இருக்குது. வெங்காயம், தக்காளி, மசாலா எல்லாமே ரெடியாக இருக்குது. ப்ரான்ஸ்லாம் சுத்தம் பண்ணி ரெடியாக இருக்குது. உப்பு மஞ்சள் போட்டு இது வந்து நான் வந்து தொக்கு மாதிரி செய்ய போகிறேன். அப்போ தான் சாம்பாருக்கு மேட்ச் ஆகும், நல்லாயிருக்கும். எண்ணெய் ஊற்றிக்கிறேன். ஓ ம எண்ணெய் சூடாயிடுச்சு. வெங்காயத்தை போட்டுறேன். வெங்காயம் பச்சை மிளகாய் ரெண்டுத்தையும் சேர்த்து போட்டுடுறேன். அப்போ ரெண்டும் வதங்கும் நல்லா. இது நல்லா வதங்கிட்ட அப்புறம் நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு மற்றதெல்லாம் போட்டுக்கலாம். இது கொஞ்சம் காரமாக செய்யணும். இன்னும் கொஞ்சம் வதங்கணும். நல்லா வதங்கி கொஞ்சம் ப்ரௌன் ஆனதுக்கப்புறம் நம்ம போடலாம். இன்றைக்கி சண்டே ஸ்பெஷல் எங்கள் வீட்டில் வந்து சாம்பாரும் ப்ரான்ஸ் தொக்கு. நீங்களாம் என்ன சமைச்சிங்கன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். யாருக்கெல்லாம் இந்த மெனு பிடிக்கும்னு சொல்லுங்கள். கருவேப்பிலை போட்டுக்கிறேன், நல்லாயிருக்கும் வாசனை. இப்போது ப்ரௌன் ஆகுது. இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கிறேன்.
இது நல்லா வதங்கணும். உப்பு போடுறேன். ஏற்கனவே ப்ரான்ஸில் கொஞ்சம் உப்பு இருக்குது. தக்காளி போடுறேன். தக்காளி நல்லா குழஞ்சி வந்ததுக்கப்புறம் நம்ம மற்றதெல்லாம் போடலாம். மஞ்சள் போடுறேன். இப்போ வந்து மிளகாத்தூள், இது வந்து தனி மிளகாத்தூள். இது வந்து கொஞ்சம் காரம் அதிகமாக போடுறதுனால இதை போடுறேன். இப்போ மசாலா எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றலாம், இல்லைன்னா அடி பிடிக்கும். கொஞ்சம் தண்ணி. ப்ரான்ஸ் போட்டுடுறேன். அப்போ வேகும்ல, நல்லா காரசாரம்
வேகட்டும். ரொம்ப வேக விட்டுறக்கூடாது, ப்ரான்ஸ் அப்புறம் ரப்பர் மாதிரி ஆகிடும். குக்கர் சத்தம் வரப்போகுது, ஆஃப் பண்ணிடுறேன்.
சாம்பார் ரெடி. இப்போ கொஞ்சம் புளி ஊற்றிக்கிறேன்.
கொஞ்சம் புளி போதும். இப்போ நான் பக்கத்துலேயே இங்கே தாளித்து அப்படியே அதில் கொட்டிடுவேன். இது கொஞ்சம் ஒரு கொதி வரணும், புளி ஊற்றணும்ல. சரி, இப்போ இந்த ஸ்டவ்வை பற்ற வச்சு தாளிச்சிடலாம். சாம்பார் தாளிக்க போகிறேன். எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடானதுக்கப்புறம் கடுகு, உளுந்து, வெங்காயம் போட்டு தாளித்து அதில் கொட்டிட வேண்டியதுதான். கொஞ்சம் வெந்தயம், கடுகு, உளுந்து, கொஞ்சமாக சீரகம் போட்டுக்கிறேன். வெங்காயம், ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுறேன். நல்லா ப்ரௌன் ஆயிடுச்சு. அவ்வளோதான், சாம்பார் தாளிச்சாச்சு. இங்கே பாருங்கள், கத்திரிக்காய், முள்ளங்கி, பீன்ஸ் இதெல்லாம் நம்ம தோட்டத்து இதுதான். இப்போ கடைசியாக கொத்தமல்லியை போட்டுக்குவோம். அவ்வளோதான், சாம்பார் ரெடி. அவ்வளோதான். இப்போ வந்து கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்கலாம் மேலே. கருவேப்பிலை, கொஞ்சம் கொத்தமல்லி. அவ்வளோதான், ப்ரான்ஸ் ரெடி ஆயிடுச்சு. கொஞ்சம் கிரேவியாகவே எடுத்துக்கிறேன் நான், ரொம்ப ட்ரை ஆனால் இது போட்டே சாப்பிட்லாம், நல்லாயிருக்கும். இங்கே பாருங்கள், சூப்பராகிடுச்சு. ஓகே, இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கிறேன். சாம்பார் ரெடி, ப்ரான்ஸ் ரெடி. எல்லோரும் சாப்பிட வரலாம்.